அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crown Paradise. இன்றைக்கி ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக மசாலா உதிராமல் அந்த மசாலாவோட டேஸ்ட்டு மீன் உள்ளாக்க நல்லா இறங்கி ஜூஸியாக எப்படி மொறு மொறுன்னு இருக்குங்கிறத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நகர மீன் எடுத்திருக்கேன். நல்லா வந்து மீனை வாஷ் பண்ணணும். கவுச்சி வாசம் இல்லாமல் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மேல் தோலையும் நல்லா வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து நான் டீப் கட் கொடுத்து நான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம சேர்க்குற மசாலா வந்து நல்லா உள்ளாக்க இறங்கி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தாராளமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, சிக்கன் 65 மசாலா எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து நல்லா நம்ம வந்து பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழம் சாறு இல்லைன்னா நீங்கள் தக்காளியை வந்து பிழிஞ்சு ஊற்றிக்கிங்க அந்த சாறை. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்து இப்போ வந்து அதுலேயே வந்து மசாலாவை வந்து ஃபுல்லாக நல்லா வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து மசாலாவை லூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு லூஸ் பண்ணுமோ அவ்வளோ தூரத்துக்கு லூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சத சதன்ட்டு லூஸ் ஆகிடுச்சின்னா உங்களுக்கு மசாலா மீனில் மேலே நீங்கள் எவ்வளோ தான் அப்ளை பண்ணாலும் நிற்காது. நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே வந்து எண்ணெயில் ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்து மேலேயே உங்களுக்கு படாது மீனில். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக அந்த டீப் கட் இருக்கு இல்லையா, அதுலேயும் அந்த ஊத்து பகுதி கிழிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பகுதியிலையும் நல்லா உள்ளாக்க மசாலா போகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தேய்ச்சி அப்படியே ஒரு வலிச்சா மாதிரி எல்லா மீனையும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு half an hour to 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பட் தேங்காய் எண்ணெய்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஹீட்டாலாம் இருக்கக்கூடாது. மீடியம் ஹீட்டில் இருக்கும் போது மீன் அப்படியே போட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே அப்படியே பொரிக்க விடுங்க. உங்களுக்கு நல்லா வந்து மீனோட நீங்கள் போட்டப்பையும் அதுக்கப்புறம் மீன் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சுருங்கினா மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே வந்து பொறுமையாக எடுத்து திருப்பி போடுங்க. உங்களுக்கு நல்ல முருவலாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் மீனை வந்து நீங்கள் அடியில் சட்டுவத்தை கொடுத்து தூக்கும் போது மீன் உடையவே உடையாது. ஏன்னா வந்து மசாலா வந்து உங்களுக்கு நல்லா அதில் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து நீங்கள் கருவேப்பிலையை வந்து தூவி விட்டு எடுத்தீங்கன்னா அட்டகாசமான மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் மீன் ஃப்ரை உங்களுக்கு ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.